ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் படித்ததில் பிடித்ததுன்ற தலைப்பில் ஒரு ஆத்தர் எழுதின உன்னால் முடியும்ன்ற ஆர்டிக்கலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நிறுவனத்தோட தலைவர் தன்னுடைய நிறுவனத்தில் ஏற்பட்ட சில தவறுகளால் அஞ்சு கோடி ரூபா நஷ்டம் அடைஞ்சிருக்காரு. அதனால் மிகவும் சோர்ந்து போய் அருகில் இருக்கக்கூடிய பூங்காவில் பெஞ்சில் போய் உட்கார்ந்துருக்காரு. அந்த வழியாக வந்த ஒரு பெரியவர் இவர் சோகமாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஏன்பா இவ்வளோ சோகமாக இருக்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு இவர், என்னுடைய தொழில் நஷ்டம் ஆயிடுச்சு, அதனால தான் ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ ரூபாப்பா நஷ்டம் ஆச்சுன்னு அந்த பெரியவர் கேட்டிருக்காரு. இவரும் அஞ்சு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு அந்த பெரியவர் கேட்டுட்டு அந்த ஊரில் இருக்க பெரிய நிறுவனத்தோட பேரை சொல்கிறாரு. இவரும் அசந்து போய் பார்க்குறாரு. சரி, அஞ்சு கோடி ரூபா பணம் இருந்தால் நீ சரியாயிருவியா அப்படின்னு அந்த பெரியவர் கேட்டிருக்காரு. உடனே முகத்தில் சந்தோஷத்தோட, ஆமா, இந்த அமௌண்ட் இருந்தா என் பிரச்சனைகள் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த பெரியவர் செக் புக் எடுத்து ஒரு செக்லீஃப்ல கையெழுத்து போட்டு, நீ கேட்ட அமௌண்ட் இதில் எழுதியிருக்கேன், உன் பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமாளி, ஆனால் ஒரு கண்டிஷன், சரியா ஒரு வருஷம் கழிச்சு இந்த பணத்தை நீ எனக்கு திருப்பி கொடுத்துடணும், அடுத்த வருஷம் இதே நாள் இங்கே உனக்காக நான் காத்துட்ருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்லீஃபை அவர் கையில் கொடுத்துட்டு போயிட்டாரு. உடனே அந்த நிறுவனத்தோட தலைவர் வேகமாக அலுவலகத்துக்கு போறாரு. தன்னுடைய அறையில் இருக்கிற பீரோல அந்த செக்லீஃபை வச்சு பூட்டுறாரு. தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டு உடனடியாக ஒரு மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்றாரு. ஊழியர்கள் அனைவரும் மீட்டிங்ல உட்கார்ந்துருக்காங்க. அந்த நிறுவனத்தோட தலைவர் பேச ஆரம்பிக்கிறாரு. நண்பர்களே, நம்மளுடைய நிறுவனத்தில் அஞ்சு கோடி ரூபா நஷ்டம் ஆயிருக்கு. இந்த நஷ்டம் எதனால ஏற்படுதுன்னு கண்டுபிடிச்சு அதை சரி செஞ்சு நம்ம வெற்றிகரமாக செயல்பட உங்களுடைய முழு ஒத்துழைப்பை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் வேக வேகமாக நடக்குது. என்ன தவறு அப்படின்னு கண்டுபிடிச்சு அதை சரி செய்யறாங்க. அனைவரோட ஒத்துழைப்பாலையும் கடின உழைப்பாலையும் வேலைகள் வெகு சிறப்பாக நடக்குது. சரியா ஒரு வருஷம் கழிச்சு கணக்கு பார்க்குறாங்க. அஞ்சு கோடி ரூபாய்க்கும் மேலே லாபம் ஈட்டியிருக்காங்க. அடுத்த நாள் விடிய காலையில் அந்த பெரியவர் கொடுத்த அஞ்சு கோடி ரூபாய் செக்கை எடுத்துட்டு அந்த பார்க்குக்கு போறாரு. போன வருஷம் உட்கார்ந்த அதே பெஞ்சில் போய் உட்கார்றாரு. தூரத்தில் அந்த பெரியவர் ஒரு பெண்மணியோட வாக்கிங் வராரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கும்போது அந்த பெண்மணி மட்டும்தான் இருக்காங்க, அந்த பெரியவரை காணோம். இவர் போய் அந்த பெண்மணி கிட்ட, எங்கம்மா உங்க கூட வந்த பெரியவரை காணோம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த பெண்மணி பதற்றத்தோட, ஏன் சார் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்துட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லையா, அவர் கொஞ்சம் மனநலம் சரியில்லாதவர், செக்கு தரேன்னு சொல்லி இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பார். ஒரு நிமிஷம் அவரால் பேசவே முடியல, அப்படியே முழிக்கிறாரு. அவருக்கு வார்த்தையே வரல. அப்போ நம்மளால் முடியும்னு நினச்சா நிச்சயம் முடியும், அதான் நம்மளை காப்பாத்திருக்கு அப்படின்னு நினைக்கிறார். நம்மால் எதையும் செய்ய முடியும் என்று முதலில் நாம் நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழ்வில் முன்னேற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.